மூன்று ஔஷதங்கள். நோய் வந்தால் நோயின் தன்மையை அலசி ஆராய்ந்து மருந்து உண்டால் பலனுண்டாகும். பாரத நாட்டை ஒரு நோய் பிடித்துள்ளது. அந்த நோயின் அறிகுறிகள் நாத்திகம், ஒழுக்கக்கேடு, சுயநலம், நாட்டுப்பற்று இல்லாமை, அந்நிய நாகரிக மோகம், தன்னம்பிக்கை இல்லாமை, மதமாற்றம் முதலியன. இந்த நோயை முற்றவிடக்கூடாது. விட்டுவிட்டால் மீண்டும் அந்நியனுக்கு அடிமையாவது தவிர வேறு கதியில்லை. இந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அதனை முறையாக ஊர்கள் தோறும் கொடுத்து வந்தால் நோயிலிருந்து குணமுண்டாகும். மருந்து கிடைக்கும் இடம் ஹிந்து தர்ம வித்யாபீடம், வெள்ளிமலை. பாரதத்தை பிடித்த நோய்க்கு ஔஷதங்களாவன சமய வகுப்பு, திருவிளக்கு வழிபாடு, பிரார்த்தனை. மருந்து உண்ணும் முறை: ஊர்கள் தோறும் வாரத்தில் ஒரு நாள் 2 மணி நேரம் ஹிந்து தர்ம வித்யாபீடம் வெளியிட்டுள்ள பாடத்திட்டத்தின்படி சமய வகுப்பு பாடம் நடத்த வேண்டும். இரண்டாவது, மாதத்தில் ஒரு நாள் திருவிளக்கு வழிபாடு நடத்த வேண்டும். மகளிராலே இது நடத்தப்பட வேண்டும். விளக்குகளும் பூஜை பொருட்களும் அவரவர் வீட்டிலிருந்துதான் கொண்டு வர வேண்டும். மூன்றாவது, பிரார்த்தனை. தினமும் நமது ஊரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில் சென்று வீட்டு பிரார்த்தனை என்ற புத்தகத்தை வைத்து பிரார்த்தனை நடத்த வேண்டும். ஹரி ஓம்.